Hi friends, welcome to our channel Thilaga Style.
இன்றைக்கி வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, பனங்கிழங்கை வந்து எப்படி வந்து க்ளீன் பண்ணணும், அதை வந்து எப்படி அவிக்கணும் அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். சில பேர்த்துக்கு வந்து இது வந்து தெரியாது, அவங்களுக்காக தான் அந்த வீடியோ. பனங்கிழங்கு வந்து மண்ணுக்குள்ளே விளையிற ஒன்று, அதனால் அது வந்து கொஞ்சம் மண்ணாக இருக்கும். ஃபஸ்ட்டு அது மேலே வந்து இந்த மாதிரி வந்து தோல் வந்து இருக்கும். அந்த தோலை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து க்ளீன் பண்ணிடணும். க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளை கலரில் லைட்டாக ஒரு ஸ்கின் மாதிரி வந்து ஒட்டியிருக்கும். அதையும் வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நல்லா வந்து க்ளீன் பண்ணிடுங்க. தோலையும் உரிச்சிட்டு அந்த வெள்ளை கலர் மாதிரி ஒட்டி இருக்கிறதையும் நல்லா வந்து க்ளீன் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து என்கிட்ட இருக்கிற எல்லா பனங்கிழங்கையும் நான் வந்து இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துருந்தேன். நம்ம வந்து இந்த தோலை உரிக்கிறதுக்கு வந்து நம்ம கைகளாலே உரித்தாலே போதும். வேறு ஒன்றும் நீங்கள் வந்து அதுக்கு கத்திலாம் ஒன்றும் பயன்படுத்த வேண்டாம். நம்ம கை விரல்களாலே பிச்சாலே போதும், ஈஸியாக வந்து வந்துடும். அதனால நம்ம கை விரல்கள் வச்சு நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து ஒன்று ஒன்றா வந்து பிச்சு எடுத்துடலாம். இது க்ளீன் பண்ணுறதுக்குலாம் ரொம்ப நேரம் ஆகாது, டக்குன்னு வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். கொஞ்சம் மண் மட்டும் இருக்கும், அதனால வந்து கொஞ்சம் பார்த்து வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வாங்கின பனங்கிழங்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து மண் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதனால எனக்கு வந்து க்ளீன் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸியாக இருந்தது. சில பனங்கிழங்கு பார்த்திங்கன்னா நிறையா வந்து மண் வந்து ஒட்டி இருக்கும் அந்த தோலில் வந்து. அப்போது நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்து வந்து க்ளீன் பண்ணிடுங்க. இப்போ நம்ம அந்த தோல்கள் எல்லாத்தையுமே வந்து ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ கீழே வந்து வேர் பகுதி வந்து இருக்குது. இப்போ கீழேயும் நம்ம வந்து கட் பண்ணி தூர எடுத்துடணும். அதேமாதிரி மேலேயும் வந்து கொஞ்சோண்டு வந்து கட் பண்ணி தூர எடுத்துடணும். இப்போ வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம வந்து கிழங்குகளில் இருக்க எல்லா எல்லா கிழங்குலையுமே வேர் பகுதியை மேலேயும் மட்டும் லைட்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து எல்லாத்தையும் வந்து கட் பண்ணிக்கிடுதேன். பனங்கிழங்குல வந்து நிறையா சத்துக்கள் வந்து இருக்குது. அதே மாதிரி பனங்கிழங்கு வந்து நமக்கு சீசன் டைம் மட்டும்தான் கிடைக்கும். அந்த டைம் கிடைக்கிற நேரம் வந்து நம்ம வந்து சாப்பிட்டுக்கணும். நான் வந்து இப்போது எல்லா பனங்கிழங்குலையும் வேறு பகுதியையும் மேலேயும் மட்டும் எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ எல்லாமே நான் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து இது எப்படியும் கொஞ்சம் வந்து மண் வந்து இருக்கும். அதனால இதை ஃபஸ்ட்டு ஒரு டைம் வந்து நல்லா வந்து தண்ணியில் வந்து கழுவிக்கலாம். கழுவிட்டு அதுக்கடுத்து நம்ம வந்து வேக வைக்கலாம். நான் வந்து இப்போ கழுவிட்டேன். கழுவிட்டு இப்போ வந்து குக்கரில் வச்சு தான் வேக வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து குக்கரில் வந்து இந்த மாதிரி வந்து பனங்கிழங்கை வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஓரளவு குக்கருக்குள்ளே சேர்ந்த காய் எல்லாத்தையுமே உள்ளே வந்து போட்டுருங்க. போட்டுட்டு குட்டி குட்டி காய்களை வந்து அதுக்கு மேலே வந்து போட்டுருங்க. இப்போ நமக்கு குக்கரில் வந்து பத்தாத பனங்கிழங்கு என்ன செய்யுங்கன்னா ஒரு ரெண்டாக வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். என்கிட்ட இருக்க பனங்கிழங்குல வந்து கொஞ்சம் கா பனங்கிழங்கு வந்து குக்கருக்குள்ளே வந்து போகலை, அதனால் வந்து நான் வந்து ரெண்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதுக்கு அடுத்து இதில் வந்து ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி வந்து சேர்க்க போகிறோம். இதோட தண்ணியோட அளவுன்னு பார்த்திங்கன்னா ஒரு நூறு எம்எல் இருக்கும். இந்த அளவு வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் பொடி வந்து போட்டுக்கோங்க.
அடுத்து இந்த பனங்கிழங்குக்கு வந்து தேவையான அளவுக்கு வந்து கல் உப்பு வந்து போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு வந்து கல் உப்பு வந்து போட்டுக்கிட்டேன். இப்போ குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு குக்கரை வந்து ஸ்டவ்வில் வச்சு ஃபஸ்ட்டு வந்து ஹையில் வச்சுருங்க. ஒரு விசில் வர வரைக்கும் ஹையில் வச்சுட்டு அடுத்து வந்து அடுப்பை வந்து சிம் பண்ணிடுங்க. சிம் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு விசில் வர வரைக்கும் வச்சுட்டு அடுத்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு கேஸ் வந்து ரிலீஸ் ஆனோடனே குக்கரை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு வந்து பனங்கிழங்கு வந்து ரெடி ஆயிரும். நல்லா வந்து வெந்திருக்கும். இப்போ அந்த பனங்கிழங்கை வந்து எடுத்துகிட்டு என்ன செய்யணும்னா இந்த மாதிரி வந்து நம்ம கை விரல்களாலே வந்து ரெண்டாக வந்து கீறிடலாம். இப்படி சென்டரில் வந்து பிச்சிடணும். பிச்சிட்டு அதில் உள்ள வந்து ஒரு சென்டரில் ஒரு குச்சி மாதிரி இருக்கும். அது மேலே உள்ள அந்த நுனி பகுதியை மட்டும் சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கடுத்து இந்த பனங்கிழங்கை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி வந்து உடைக்கணும். ரெண்டாக வந்து நொடிச்சு அதில் இருக்க அந்த நார் மாதிரி இருக்கிற பகுதியை வந்து உரிச்சிடணும். உரிச்சிட்டு அதுக்கடுத்து இந்த பனங்கிழங்கை வந்து நம்ம வந்து வாயில் போட்டு நல்லா வந்து சவைச்சி வந்து சாப்பிடணும். இந்த பனங்கிழங்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மூணு வயசு குழந்தைகளுக்கு மேலே வந்து யாருனாலுமே இந்த பனங்கிழங்கு வந்து சாப்பிடலாம். முக்கியமாக இந்த பனங்கிழங்கை வந்து நல்லா வந்து சவைச்சி நல்லா வந்து வாயில் போட்டு நல்லா மென்று தான் சாப்பிடணும், முழுங்கிடக்கூடாது. நம்ம எந்த அளவுக்கு வந்து நல்லா மென்று சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு வந்து இதோட சத்துக்கள் எல்லாமே நமக்கு வந்து முழுமையாக வந்து கிடைக்கும். நம்ம வந்து பனங்கிழங்கை வந்து அவிச்சதை வந்து ஒரே நாளையில் வந்து சாப்பிட முடியாது. அதனால மீதி இருக்க பனங்கிழங்கை வந்து இந்த மாதிரி வந்து ரெண்டாக கீறிட்டு அதில் சென்டரில் இருக்க அந்த குச்சியை மட்டும் தூர எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரெண்டாக கீறி வந்து ஒரு பிளேட்டில் வந்து பரப்பி வச்சுருங்க. நல்லா வந்து காற்று போகிற இடமா வந்து வச்சிட்டிங்கன்னா ஒரு ரெண்டு நாள் வரைக்கும் நீங்கள் வந்து வச்சு வந்து சாப்பிடலாம். சில பேர் பனங்கிழங்கை வந்து குட்டி குட்டியாக வந்து உடச்சி போட்டு நல்லா வந்து வெயிலில் வந்து காய வச்சு காய வச்சு வந்து பனங்கிழங்கை வந்து சாப்பிடலாம். அது இதோட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.